Hi friends, welcome to RaYaRa vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வடகறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் கண்டிப்பாக வெட்டணும். சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கீரி போடணும். இது வந்து கடலைப்பருப்பு. இது நான் பண்ணுறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். இப்படி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் பால். தேங்காய் பாலில் வந்து தண்ணி ஊற்றியே வச்சுக்கோங்க. ரெண்டாவது பால் எடுத்தாலும் பரவாயில்ல. அதில் வந்து நான் மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டேன். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் நம்ம போடுவோம். தேங்காய் பாலை முன்னாடியே ஊற்றினா திரிஞ்சு போயிடும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் இதில் போடுறேன். இது வந்து நல்லா செப்ரேட் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகெல்லாம் வேண்டாம், லைட்டாக நம்ம வறுத்து விட்டால் போதும். வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குமே. நான் ஃபஸ்ட்டு போடும்போது அது எவ்வளோ ஒட்டிட்டு எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எந்த அளவுக்கு செப்ரேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? நான் அதுக்கப்புறம் எண்ணெயே ஆட் பண்ணல. நான் அப்போதே ஃபஸ்ட்டு காட்டின எண்ணெய் தான் இது. நிறைய பேர் எண்ணெய் குடிக்கும்னு சொல்லிட்டு இது மாதிரி வறுக்க மாட்டாங்க. இது வந்து பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இதை மாதிரி லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிறோம். கீழே வந்து ஒட்டாமல் வந்த அளவுக்கு போதும். இதை வந்து தனியாக செப்ரேட்டாக ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போது அதே பேனில் நான் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த ஆயிலில் நான் ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். அதை எல்லாமே ஆட் பண்ணிடுறேன். இப்போது நான் வெட்டி வச்ச 2 வெங்காயம் ஆட் பண்ணுறேன். ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் கூடவே நான் கீரி போட்டால் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா போதும். இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கலர் மாறணும் லைட்டாக. அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செப்பரேட்டாக வதங்கிடுச்சு. நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்து வச்சதை ஆட் பண்ணுறேன். எல்லோரும் வடகறி பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணுறேன்.
நான் சின்ன சின்னதாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 2 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒன்று சேர வதங்கட்டும். அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் வடையை சுட்டுட்டு அதில் பிச்சு போட்டுருவாங்க, அதுதான் Vadacurry அப்படின்ட்டு. இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் இனிமேல் ட்ரை பண்ணும்போதெல்லாம் நீங்கள் இது மாதிரி தான் பண்ணுவீங்க. நான் இதில் லைட்டாக கலருக்காண்டி காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இது மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா ராயரா விலாகை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க மறக்காமல். இப்போ நான் இந்த தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பாலில் மசாலா, உப்பு எல்லாமே போட்டிருக்கேன். இதை நான் அப்படியே ஆட் பண்ணிடுறேன். இல்லை எனக்கு தேங்காய் பால் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய், சோம்பு, கேஷ்யூநட் இந்த 3 திங்ஸை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கூட இதில் போட்டுடலாம். இப்போ நான் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மசாலா பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இல்லை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க இன்னும் லைட்டாக. இப்போ இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ திக்கன் ஆகிட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு Vadacurry. இது வந்து கடலைப்பருப்பு போட்டோன்னே நல்லா கட்டினஸ் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் பத்தாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவைக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் அவ்வளோவா கொதிக்க வைக்காதீங்க, ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். இந்த அளவு இது ரெடியானால் போதும். நான் லாஸ்ட்டாக இப்போ கோரியாண்டர் போட்டுறேன். நல்லா சாப் பண்ணி வச்ச கோரியாண்டர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதிக்க வச்சுட்டு இறக்கிடுங்க. நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணுறேன். நெய் ஆட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நெய் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும்.
இது வந்து எதுக்கெலாம் சூட் ஆகும் அப்படின்னா, நான் இன்றைக்கி ஆப்பம் போட்டிருக்கேன், அதனால் ஆப்பத்துக்கு Vadacurry வச்சுருக்கேன். ஆப்பத்தோட மெஷர்மெண்ட் வேணும்னா யாருன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, தோசைக்கெலாம் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். பூரிக்கு அதை விட சூப்பராக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக இந்த வடகறியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஆப்பம் மெஷர்மெண்ட் வேணுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ மெஷர்மெண்ட்னு. இதோட ஃபைனல் அவுட்புட் ஆப்பம் Vadacurry எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? நான் இன்றைக்கி வந்து Vadacurry வீடியோ தான் போட்டேன். ஸோ ஆப்பம் வந்து எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக சைடெல்லாம் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்களா முருகலா. இதை எல்லாரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் RaYaRa Vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். Tata, bye friends.